Welcome to Elshaddai Media story time. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி என்னன்னா நோவா தாத்தா பற்றி தான். நோவா தாத்தாவுக்கு மூன்று குமாரர்கள் இருந்தாங்க. நோவா தாத்தா ஏசப்பாவுக்கு ரொம்ப பிரியமாக இருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த தேசத்தில் நோவா தாத்தா மட்டும்தான் ஏசப்பாவுக்கு கீழ்ப்படிஞ்சு பிரியமாக இருந்தாங்க. ஆனால் அந்த கீழ்ப்படியாத மக்களை நினச்சி ரொம்ப மனஸ்தாபப்பட்டு இந்த தேசத்தை ஜலத்தினால அழிக்க ஏசப்பா நினச்சாங்க. ஆனால் நோவா தாத்தா தான் ஏசப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி கீழ்ப்படிஞ்சு இருந்தாருல்ல, அதனால நோவா தாத்தாவையும் அவங்க குடும்பத்தையும் அந்த அழிவிலிருந்து பாதுகாக்கணும்னு ஏசப்பா நினச்சாங்க. அதனால நோவா தாத்தாவை பார்த்து ஏசப்பா ஒரு பேழையை உண்டு பண்ண சொல்கிறாங்க. அந்த பேழையை உண்டு பண்ணுகிற அளவையும் ஏசப்பாவே சொல்கிறாங்க. அந்த பேழையை உண்டு பண்ணுறதை பார்த்து ஜனங்கள் எல்லாம் நோவா தாத்தாவை பார்த்து சிரிக்கிறாங்க. ஏன்னா தண்ணீர்னால அழிவு வரப்போகிறது நோவா தாத்தாவுக்கு மட்டும்தானே தெரியும். அதனால பேழையை செய்கிறத பார்த்து ஜனங்களுக்கு அது வித்தியாசமாக தான் தெரிஞ்சுது. அந்த பேழையை உண்டு பண்ணின பிறகு ஏசப்பா சொல்கிறாங்க, உன்னோட குடும்பம் அப்புறம் எல்லா உயிரினங்களிலிருந்தும் ஒவ்வொரு ஜோடி உயிரினங்களை உன்னோட பேழைக்குள்ளே வச்சுக்கோ. நாற்பது நாள் விடாமல் மழை பெய்யும், அதனால அத்தனை நாளுக்கு தேவையான உணவுகளையும் எடுத்துக்கோ அப்படின்னு ஏசப்பா சொல்கிறாங்க. ஏசப்பா சொன்னபடியே நோவா தாத்தாவும் செஞ்சிடுறாங்க. நாற்பது நாள் விடாமல் மழை பெய்யுது. நோவா தாத்தா குடும்பத்தை தவிர எல்லா ஜனங்களும் தண்ணீர்னால அழிஞ்சு போயிடுறாங்க. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஏசப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி கீழ்ப்படிஞ்சு நடந்தோம் அப்படின்னா நம்மளை ஏசப்பா பத்திரமா பார்த்துப்பாங்க. அதனால நம்ம ஏசப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி தினமும் வாழ்றதுக்கு பழகிக்கலாமே.